காலையில் எழுந்தவுடன் தப்பித்தவரை கூட இந்த 5 உணவுகளை வெறும் வயிற்றில் சாப்பிடவே செய்யாதீர்கள். காலையில் எழுந்தவுடன் நாம் சாப்பிடும் ஒரு சில உணவுகள் நம் வயிற்றிற்கு பிடிக்காமல் போய் சில நேரங்களில் காலையிலேயே நம்முடைய புத்துணர்ச்சியை இழக்கச் செய்து வயிற்றுப்போக்கு, தலைவலி, வயிற்றுவலி, கியாஸ் மற்றும் அடிக்கடி ஏப்பமும் வந்து அன்றைய நாளே படு மோசமான நாளாகிவிடும். அது மட்டுமல்லாமல் இந்த உணவுகளை நாம் வெறும் வயிற்றில் சாப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ளவில்லை என்றால் இதனால் அப்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரவில்லை என்றாலும் காலப்போக்கில் பலவிதமான ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். முதலாவதாக, முந்தைய நாளில் சமைத்த உணவுகள். காலையில் எழும்புவதற்கு நேரமானாலோ, சமைப்பதற்கு நேரமானாலோ அல்லது வேலைக்கு போவதற்கு நேரமானாலோ முந்தைய நாளில் சமைத்த உணவுகளை ஃப்ரிட்ஜிலிருந்து அப்படியே வெளியே எடுத்து சூடாக்கி சாப்பிடும் வழக்கத்தை நிறைய பேர் கடைபிடித்து வருகின்றனர். அதிலும் குறிப்பாக வேலைக்கு போகும் பெற்றோர்கள் அலுவலகங்களில் தாமதமாகாமல் செல்லாமல் இருக்க தங்களின் குழந்தைகளுக்கும் முந்தைய நாள் சமைத்த உணவை சூடாக்கி பள்ளிக்கூடத்தில் போவதற்கு முன் காலை சிற்றுண்டியாக கொடுப்பார்கள். இது குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே மிகப்பெரிய கொடிய நோய்களுக்கு வழிவகுக்கின்றன. அது மட்டுமல்லாமல் காலையில் இந்த உணவு வகைகளை சூடாக்கி வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் தலைவலி, ஜீரணக் கோளாறு, ஏப்பம் மற்றும் குமட்டல் போன்றவற்றைகளும் அன்றைய நாள் முழுவதும் வருவதற்கு காரணமாகிறது. இரண்டாவதாக, ஜூஸ், இனிப்பு வகைகள் மற்றும் பழங்களான மொசாம்பி, எலுமிச்சை, ஆரஞ்சு. இதற்கு காரணம், நாம் வெறும் வயிற்றில் இந்த உணவு வகைகளை சாப்பிடுவதால் நம்முடைய பான்கிரியாஸ், அதாவது நம்முடைய கணையம், இன்சுலின் ஹார்மோனை சுரப்பி இரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகளவில் அதிகரிக்கிறது. இது நம்முடைய கல்லீரலில் கொழுப்பாக சேமிக்கிறது. மேலும் இந்த பழங்களில் உயர்ந்த அளவில் ஃப்ரக்டோஸ் அடங்கியிருப்பதால் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கவும் கெட்ட கொழுப்புகளால் உடல் பருமன் ஆவதற்கும் காரணமாகிறது. மூன்றாவதாக, அதிக காரம் கலந்த உணவு வகைகள். காலையில் எழுந்தவுடன் காலை சிற்றுண்டியாக அதிக காரம் அடங்கிய உணவு வகைகளை சாப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ளவும். இதை நம்முடைய வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் நம்முடைய வயிற்றிற்குள் நீர்வீக்கம் ஏற்பட்டு திகட்டல், ஏப்பம் மற்றும் வயிற்றுப்போக்கும் ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் காலை சிற்றுண்டிக்கு பின் மதிய சாப்பாட்டை சாப்பிட்டாலும் உணவுகள் ஜீரணமாகாத பிரச்சனையும் வந்து அன்றைய நாள் என்ன சாப்பிட்டாலும் திகட்டல், ஏப்பம் மற்றும் கியாசால் அவதிப்படும் சூழ்நிலையும் உருவாகிறது. நான்காவதாக, தயிர். தயிர் உடம்பிற்கு அதிக நன்மைகளை தரக்கூடியதாக இருந்தாலும் வெறும் வயிற்றில் தயிரை சாப்பிடுவதால் இதிலடங்கியிருக்கும் உடம்பிற்கு தேவையான நல்ல பாக்டீரியாக்கள் வயிற்றில் இருக்கும் ஆசிட் புளோரைட்டை அழித்து விடுகிறது. அதனால் அஜீரணம், திகட்டல், கியாஸ் மற்றும் பல அசௌகரியத்தையும் ஏற்படுத்துகிறது. அதனால் காலையில் வேறு ஏதாவது சாப்பாட்டை சாப்பிட்டதற்கு பின்பு தயிரை சாப்பிட்டால் இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஐந்தாவதாக, கேக் மற்றும் பேக்கரி வகைகள்.
பேக்கரி வகைகளான மிச்சர், கேக், தின்பண்டங்கள் மற்றும் இனிப்பு வகைகளையும் சில பேர் வெறும் வயிற்றில் சாப்பிடுவார்கள். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், கேக்கில் ஐசிங்கிற்காக உபயோகிக்கப்படும் மார்கரேன் என்றழைக்கப்படும் வெள்ளை நிறத்திலான கிரீம் குடலில் கொழுப்பை வேகமாக உருவாக்கி கல்லீரல் போன்ற பிரச்சனைகள் வேகமாக பிடிபடுவதற்கு காரணமாகிறது. மேலும் தின்பண்டங்கள், இனிப்பு பலகாரங்கள் முதலியவையும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் இதில் அடங்கியிருக்கும் டிரான்ஸ்ஃபாட் உடல் பருமனாவதற்கும் கல்லீரலில் பாதிப்பையும் உண்டாக்குகிறது. இந்த 5 உணவு வகைகளையும் தவிர்த்து மேலும் பல உணவுகளை காலையில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும்.